Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மனம் இருபத்தி ஒன்று. தன் கையில் இருந்த பிரெக்னன்சி கிட்டையே இமைக்காமல் பார்த்தவனுக்கு மனதில் பெரும் அலை அடித்து கொண்டிருந்தது. இது இதுக்காகத்தான், இதை சொல்லத்தான் என்ன தேடி ஓடி வந்தியா எம்மோ, இவ்வளவு ஆவலா வந்த உன் மனச நோகடிச்சிட்டேனே என்று தனக்குள்ளேயே புலம்பியவன் இதற்கு மேலும் தாமதிக்க விரும்பாது உடனே காவல் நிலையத்துக்கு செல்ல எண்ணி கிளம்பிவிட்டான் இந்தர். இந்தர் வாயிற்கதவை நெருங்கும் நேரம் அந்த சத்தம் கேட்டு எழுந்து வெளியில் வந்த யாமினி நேரத்தை பார்த்தவாறே, இந்த நேரத்துல எங்க கிளம்பிட்ட இந்து என்று கேட்டாள். எம்முவ தேட என்றவனின் பதிலில் வெளிப்படையாகவே தன் பிடித்த மென்மையை காண்பித்தவள், இந்த நேரத்திலையா என்றாள் எரிச்சலோடு யாமினி. ஆமா யாமி, அவளுக்கு இங்க யாரையும் பெருசா பழக்கம் இல்லை, இடமும் அவளுக்கு தெரியாது. தனியா அவ எங்க போய் என்ன சிரமப்படுறாளோன்னு யோசிக்கும் போதே பைத்தியம் பிடிக்குது. நான் அவளை தேடி போறேன், திரும்ப வர எவ்வளவு நேரம் ஆகும்னு எனக்கே தெரியாது. நீ காத்திருக்காம போய் தூங்கு, நான் கதவை பூட்டிட்டு போறேன். என்கிட்ட சாவி இருக்கு, நானே கதவை திறந்து உள்ள வந்துருவேன் என்றவன் லேசாக தயங்கி, ஒருவேளை அப்படியே நான் ஊருக்கு கிளம்புறதா இருந்தாலும் இருக்கும்னு நினைக்கிறேன், காலையில உனக்கு நான் ஃபோன் பண்றேன் என்று கூறவும், என்ன விளையாடுறியா, இப்படி என்னை இங்க தனியா விட்டுட்டு நீ உடனே கிளம்பி எப்படி ஊருக்கு போக முடியும் என்று அதிகாரமாக கேட்டிருந்தாள் யாமினி. அதில் முகம் இறுக அவளை பார்த்தவன், எனக்கு வேறு எதையும் விட என் ஒய்ஃப் ரொம்ப முக்கியம் என்று விட்டு இந்தர் வேகமாக வெளியில் வர, ஹேய் இந்து, ஒரு நிமிஷம் நான் சொன்னதை நீ தப்பா எடுத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
என்று பதட்டத்தோடு முன்னே வந்தாள் யாமினி. இல்ல, நான் தப்பா எல்லாம் எடுத்துக்கல, நீ சொல்ல வந்தது எனக்கு தெளிவா புரியுது. ஆனா எனக்கு மற்ற எதையும் விட என் பொண்டாட்டி தான் முக்கியம் என்று மீண்டும் ஒரு முறை கூறியவன் வேறு எதுவும் பேசாமல் கதவை மூடிக்கொண்டு கிளம்ப, அதே நேரம் எதிர் வீட்டின் கதவை திறந்து சுசீலா பாட்டி வெளியில் வந்து நின்றார். அவரை கவனிக்கும் மனநிலையில் கூட இல்லாத இந்தர் விறுவிறுவென மின் தூக்கியை நோக்கி செல்லவும், இந்தர் ஒரு நிமிஷம் என்ற சுசீலா பாட்டியின் குரல் அவனின் நடையை தடை செய்திருந்தது. அதில் திரும்பி பார்த்தவன் அவர் எதுவோ சொல்ல வருவதற்குள், பாட்டி ப்ளீஸ், நான் ரொம்ப அர்ஜென்ட்டா கிளம்பிட்டு இருக்கேன், நாம அப்புறமா பேசுவோமா என்றான் இந்தர். அதற்கு தீர்க்கமான பார்வையை அவன் முகத்தில் பதித்தவாறே, நீங்க யமுனாவை தானே தேடி போறீங்க, இப்போ அவ என் வீட்டில் தான் இருக்கா என்று அமைதியான குரலில் கூறினார் சுசீலா பாட்டி. இதில் அவரிடம் பேசிவிட்டு மின்தூக்கியை நோக்கி மீண்டும் நகர்ந்தவனின் கால்கள் அப்படியே நின்றது. தன் காதில் விழுந்தது சரிதானா என்பது போல் திகைப்பும் ஆர்வமுமாக இந்தர் திரும்பி அவரை பார்க்கவும் ஆம் என்பது போல தலையை அசைத்தார் சுசீலா பாட்டி. அதை கேட்டு வேகமாக அவரை நெருங்கியவன், யம்மு, யமுனா இங்கதான் இருக்காளா என்று படபடக்கவும், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க என்றவர் தன் குரலை தழைத்து கொண்டு, உள்ளதான் இருக்கா, இங்க வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, ஒரு வார்த்தை அவ வாயில இருந்து வரல, அலறதையும் நிறுத்தல, ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்கல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, பார்த்து அவளை கையாளுங்க இந்தர், மனசு உடைஞ்சு போய் இருக்கா என்று கெஞ்சுதலான குரலில் கேட்கவும் இந்தருக்கு மனமே வெறுத்து போனது. தன் மனைவியை பார்த்து கொள்ள இன்னொருவர் தன்னிடம் கெஞ்ச வேண்டி இருப்பதை எண்ணி குன்றி போனவன் வேதனையான விழிகளோடு அவரை திரும்பி பார்த்து, நான் அவளை பார்க்கலாமா என்றிருந்தான் இந்தர். அதற்கும் ஒரு தலையசைப்பை பதிலாக கொடுத்தவர் தன் வீட்டு கதவை திறக்க அங்கு வாயிற்கதவுக்கு நேர் எதிரில் இருந்த பார்க்கனியில் சோகமே உருவாக நின்றிருந்தாள் யமுனா. சோகச் சித்திரமாக அவள் நின்றிருந்த காட்சியும் அழுதழுது வீங்கிய முகமும் சிவந்திருந்த கண்களும் உயிர்ப்பை தொலைத்திருந்த விழிகளும் என யமுனாவை அந்த நிலையில் கண்டவனின் உயிர் ஒரு நொடி நின்று துடித்தது. அதில் வேகமாக அவளை நெருங்கியவன் யம்மு என்று பின்னிருந்து அழைக்கவும் அவனின் அந்த குரலில் சிறு திடுக்கிடலோடு பார்வையை மட்டும் திருப்பி இந்தரை பார்த்தவள் இது கனவா நிஜமா என புரியாது குழப்பத்தோடு ஒரு நொடி அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க அதற்குள் இரண்டடி முன்னே வந்து சட்டென அவள் கைகளை பிடித்து இருந்தான் இந்தர். அதில் இது கனவு இல்லை நிஜம் என்று புரிந்து இந்தரை தன் அருகில் கண்ட நொடி மீண்டும் தன் கட்டுப்பாடுகள் எல்லாம் உடைந்து கதறி அழத் துவங்கினாள் யமுனா. யம்மு, யம்மு சாரிடா, சாரி, நீ நினைக்கிறது போல எதுவும் இல்லை, நான் சொல்றத கொஞ்சம் கேளு என்று பரபரத்தவனிடம் இருந்து தன் கைகளை விலக்கி கொண்டு தள்ளி நிற்க முயன்றாள் யமுனா. அதை இந்தர் அனுமதிக்காமல் போகவும் முயன்று இந்தரிடம் இருந்து ஒரு மறுப்பான தலையசைப்போடு வேகமாக விலகி நின்றவள் அவனை பார்த்த அந்த வலியோடான ஒரு பார்வையில் மீண்டும் ஒரு முறை உயிரோடு அங்கு மரித்திருந்தான் இந்தர்.
அந்த பார்வையில் இருந்த ஆயிரம் வலிகளும் கேள்விகளும் அவனை கொல்லாமல் கொன்று கொண்டிருக்க அவளை வேகமாக இழுத்து தன்னோடு சேர்த்து இறுக்கி அணைத்து கொண்டான் இந்தர். அதில் மீண்டும் அவனிடம் இருந்து அழுகையும் கோபமுமாக யமுனா விலக முயல அதற்கான சந்தர்ப்பத்தை அவளுக்கு கொடுக்காமல் தன்னோடு சேர்த்து மேலும் இறுக்கி அணைத்து கொண்ட இந்தர், சாரிடா சாரி, நான் இதை உன்கிட்ட முன்னையே சொல்லி இருக்கணும், ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, நீ நினைக்கிறது போல எல்லாம் எதுவும் இல்லை, எனக்கு ஒரு சந்தர்ப்பம், ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடு, ஒரே ஒரு முறை என்னை பேச விடு, ஒரு நிமிஷம் நான் பேச வர்றதை கேளு என்று அவளின் செவியில் தன் இதழை அழுத்தமாக பதித்தபடி ஏதோ மந்திரம் சொல்வது போல் தொடர்ந்து அதை சொல்லிக்கொண்டே இருந்தான் இந்தர். இந்தர் வீட்டிற்குள் வந்த உடனே அவர்களுக்கான தனிமையை கொடுத்துவிட்டு சுசீலா பாட்டி தன் அறைக்குள் சென்று கதவை அடைத்து கொண்டார். அவருக்கு யமுனாவின் இந்த நிலையை காண ரொம்பவே பயமாக இருந்தது. அவளின் இந்த உயிர்ப்பற்ற நிலை அவரின் அடி வயிற்றை கலங்க செய்திருக்க என்ன செய்வது என புரியாமல் தவித்து கொண்டிருந்தவரின் பார்வையில் இந்தர் சிறிது நேரத்திற்கு முன் யமுனாவை தேடி முடித்து சோர்வாக வீடு திரும்பும் காட்சியும் காவலாளிகளிடம் எல்லாம் விசாரிக்கும் காட்சியும் கண்ணில் விழுந்தது. அதில் யோசனையானவர், ஒருவேளை இந்தர் அவர் நினைப்பது போல் இல்லையோ என்று உண்டான யோசனையோடே அமர்ந்திருந்தார் சுசீலா. அதன் பின்னான இவரின் எந்த சமாதானங்களும் யமுனாவிடம் கொஞ்சமும் எடுபடவில்லை. ஒரு துளி க தண்ணீரை கூட பருகாமல் அவள் வாழ்க்கை மொத்தமும் பறிபோனது போலான தோற்றத்தோடு நின்றிருந்த யமுனாவின் நிலையைக் கண்டு கலங்கியவர் இதற்கு மேலும் யமுனா இங்கு இருக்கும் விஷயத்தை இந்தரிடம் இருந்து மறைப்பது சரியாக இருக்காது என்று புரிந்து அவனிடம் இதை பற்றி பேசிவிட நினைத்தார் சுஷீலா. ஏனெனில் நாளை யமுனாவின் வீட்டினரே கூட இதை பற்றி முன்பே சொல்லாமல் மறைத்ததற்காக தன்னிடம் பிரச்சனை செய்ய வாய்ப்புண்டு என்று அவருக்கு நன்றாகவே புரிந்தது. யமுனா தவறான ஒரு முடிவுக்கு சென்று விடுவாளோ என்று பயத்தை விட அவளின் உடல்நிலையை இது பெரிதாக பாதிக்கக்கூடும் என்ற பயமே சுசீலா பாட்டிக்கு அதிகம் இருந்தது. நாளை பிரச்சனை பெரிதான பின் இதை பற்றி பேசி ஒரு பயனும் இல்லை என்று புரிந்தே இந்தரிடம் இப்போதே பேசிவிட எண்ணி அவர் வீட்டில் இருந்து வெளியில் வரவும் அதே நேரம் வெளியில் செல்ல இந்தரும் கதவை திறக்க அங்கு யாமினியும் அவனும் பேசியது அனைத்தும் அவருக்கு கேட்டது. அதில் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது இடையில் செல்ல விரும்பாமல் மீண்டும் தன் வீட்டிற்குள் சென்று கதவை முழுதாக மூடாமல் லேசாக திறந்து வைத்து இந்தர் வெளியில் வரும் தருணத்திற்காக காத்திருக்க தொடங்கினார் சுசீலா. இதையெல்லாம் நினைத்து பார்த்தவருக்கு இந்தரின் விழிகளில் தெரிந்த அந்த வேதனையும் பதட்டமும் துளியும் பொய்யில்லை என்று அவரின் அனுபவத்தில் இருந்து நன்றாகவே புரிந்தது.
ஆனாலும் இதெல்லாம் என்ன, ஏன் இந்த பிள்ளை இப்படி செய்யுது என்ற கேள்வியும் அவர் மனதில் எழாமல் இல்லை. அதற்கான விடை இந்தருக்கு மட்டுமே தெரியும் என்று உணர்ந்து அவர்களுக்கான தனிமையை கொடுத்துவிட்டு வந்து அமைதியாக அமர்ந்திருந்தார் சுசீலா. இந்தரின் இந்த தொடர் மந்திரத்தின் பயனாக அவனிடம் இருந்து விலக வேண்டும் என்ற முயற்சியை கைவிட்டு இருந்த யமுனா அப்போதும் அவனிடம் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. தன் மார்போடு சேர்த்து புதைத்து கொண்டவன், எதுக்குடா எதுக்குடா இவ்வளவு அழுக, வேண்டாம், நீ அழற அளவுக்கோ வருத்தப்படுற அளவுக்கோ இங்க எதுவும் நடக்கல, நான் சொல்ல வரதை மட்டும் கொஞ்சம் கேளு ப்ளீஸ் என்று அவன் மன்றாடுதலோடு கேட்கவும் விழிகளை உயர்த்தி அவனை பார்த்தவளின் விழிகளில் ஆயிரம் கேள்விகள் தொக்கி நின்றது. அந்த வலியோடான விழிகளை கண்டவன் சற்றும் தாமதிக்காது அந்த விழிகளில் அழுந்த தன் முத்திரையை பதித்து, ஐந்தே ஐந்து நிமிஷம் நான் சொல்றதை கேளுடா யம்மு என்றான் இந்தர். இதில் இப்போது அவளிடம் இருந்து எந்த மறுப்பும் வரவில்லை. அதேபோல் விலகவும் அவள் முயற்சிக்கவில்லை. ஆனால் அதே நேரம் ஒரு வார்த்தையும் யமுனா பேசி இருக்கவும் இல்லை. அது சற்றே இந்தரின் மனதை வலிக்க செய்தாலும் அதைவிட அவளை அமைதியாக்கி நடந்ததை புரிய வைப்பதுதான் முக்கியம் என்று உணர்ந்தவன் தன்னோடு சேர்த்து அவளை இறுக அணைத்தபடி வரவேற்பறைக்கு அழைத்து வந்து அங்கிருந்த சோஃபாவில் யமுனாவை அமர வைத்தான் இந்தர். யமுனாவும் மறுப்பு எதுவும் சொல்லாமல் அமர்ந்து கொள்ள அவள் முன் மண்டியிட்டு அமர்ந்தவன் யமுனாவின் இரு கைகளையும் தன் இரு கைகளால் பிடித்து நிமிர்ந்து அவளின் முகம் பார்த்து, உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு இல்ல, நான் சொல்றத சரியா புரிஞ்சுக்கவே இல்லை என்று கேட்க அவன் விழிகளையே பார்த்து கொண்டிருந்தவளின் உதடுகள் மீண்டும் அழுகையில் துடித்தது. அதை இதழ் கடித்து அடக்கிக் கொள்ள முயன்றவள் தன் பார்வையை தழைத்து கொள்ள அவளிடம் இருந்து ஆம் என பதில் வராததில் துவண்டு போனவன் விழிகளை மூடி அந்த வேதனையை தனக்குள்ளேயே அடக்கிக் கொள்ள முயன்றான் இந்தர். பின் ஒரு முடிவுக்கு வந்தவனாக மீண்டும் விழிகளை உயர்த்தி அவளை பார்த்தவன் சென்ற வாரத்தில் நடந்ததை பற்றி அவளிடம் சொல்ல துவங்கினான் இந்தர். யாமினி தன்னை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வேறு ஒருவனை திருமணம் செய்து கொண்டபோது அவளின் இந்த துரோகத்தில் துவண்டு போய் இருந்தாலும் அப்போதைக்கு அவளின் திருமணத்தை பற்றி வேறு எதுவும் இந்தர் தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. யாமினியே சொல்லி சென்றது போல் இவனை விட வசதியில் பல படிகளில் உயர்ந்தவன் தன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்பும் போது தன் கண்முன் காத்திருக்கும் வசதியான வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதுதான் ஒரு புத்திசாலி பெண் செய்யும் செயல் என்ற வார்த்தைகளால் மட்டும் அவன் மனதில் நன்றாக பதிந்து இருந்தது. யாரோ வசதியானவனை யாமினி திருமணம் செய்து கொண்டாள் என்ற அளவில் மட்டுமே அப்போதைக்கு அதை கடந்து சென்று விட்டிருந்தான் இந்தர். அவளின் துரோகத்தை கடந்து செல்ல முடிந்தவனால் தன் காதல் தோல்வியை அவ்வளவு எளிதில் கடந்து போக முடியவில்லை. அதை ஏற்றுக்கொள்ளவே அவனுக்கு பல மாதங்கள் ஆனது தனிக்கதை. இதற்கிடையில்தான் ஒரு நாள் மற்றொரு நண்பனின் மூலம் யாமினி திருமணம் செய்து கொண்ட நபரை பற்றி தெரிய வந்தபோது முற்றிலும் அதிர்ந்து போனான் இந்தர்.
ஏனெனில் கல்லூரி காலத்தில் இருந்து தன்னோடு ஒவ்வொரு முறையும் போட்டி போட்டு தன்னை வெல்ல நினைத்து கொண்டிருந்த ஷியாம்தான் அது என்று அவனுக்கு அன்று தெரிய வந்திருந்தது. இது தற்செயலாக நடந்ததா, இல்லை வழக்கம் போல் ஷியாம் தன்னை தோற்கடிப்பதாக நினைத்து திட்டமிட்டே செய்ததுதானா என இந்தருக்கு அப்போதும் புரியவில்லை. ஆனாலும் இது லேசாக அவன் மனதை உறுத்தி கொண்டுதான் இருந்தது. ஒரு கட்டத்தில் இதை பற்றி இனி யோசித்து எந்த பயனும் இல்லை என்று உணர்ந்து அதை பற்றிய யோசனையையே முற்றிலும் கைவிட்டு இருந்தான் இந்தர். இந்த நிலையில்தான் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன் ஒரு நாள் மதிய வேளை இந்தர் கல்லூரியில் இருந்தபோது யாமினியிடம் இருந்து அழைப்பு வந்தது. முதலில் அவளின் எண்ணை பார்த்து அதை எடுக்க வேண்டாம் என்று நினைத்து விட்டவன் தொடர்ந்து ஐந்து ஆறு முறை என அழைப்பு வந்து கொண்டே இருக்கவும் யோசனையாகி அதை ஏற்றிருந்தான் இந்தர். ஹலோ என்ற இந்தரின் குரலை கேட்டவுடன் அந்த பக்கம் இருந்து யாமினி கதறி அழும் சத்தம் கேட்கவும் என்னவென புரியாமல் பதறியவன் மெல்ல விஷயத்தை கேட்க அவளோ வெடித்து கிளம்பிய அழுகையோடு சாலை விபத்து ஒன்றில் ஷியாம் இறந்துவிட்ட செய்தியை இந்தரிடம் பகிர்ந்து கொண்டிருந்தாள் யாமினி. இதை கேட்டு திகைத்தவனுக்கு அன்று அடுத்து என்ன பேசுவது என்று கூட புரியவில்லை. அவளுக்கு ஆறுதல் சொல்லக்கூட வார்த்தை வராமல் தடுமாறி நின்றவன் அன்று கல்லூரிக்கு அரை நாள் விடுப்பு எடுத்துக்கொண்டு யாமினி சொல்லியிருந்த விலாசத்திற்கு அவளை தேடி சென்றான் இந்தர். அங்கு சென்றபோது மிக சாதாரணமாக ஒரு குடியிருப்பு வளாகத்தில் இருந்த வாடகை வீட்டில் அவள் வசிப்பது தெரிந்தது. அதை யோசனையாக பார்த்தவாறே உள்ளே நுழைந்தவன் ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லாமல் தரையில் சுருண்டு கிடந்தவளை கண்டு வருந்தினான் இந்தர். யாமினி என்ற இந்தரின் அழைப்பில் அடித்து பிடித்து எழுந்து அமர்ந்தவள் இந்தரை கண்டு கதறி அழத் துவங்கவும், ப்ளீஸ் அழாத, உன் வலி எனக்கு புரியுது. ஆனா சில விஷயங்கள் நம்மை மீறி நடக்கும்போது நம்மளால என்ன செய்ய முடியும், மனசை தேத்திக்கோ என அவளின் நிறைமாத வயிற்றையும் அவளின் இந்த ஆதரவற்ற நிலையையும் கண்டு மனம் கனக்க ஆறுதல் படுத்தினான் இந்தர். ஆனால் அவன் நினைத்தது போல் அத்தனை எளிதில் யாமினி ஆறுதல் அடையவோ அமைதியாகவோ இல்லை. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கும் மேலாக அழுது கரைந்தவள் ஒரு வாராக அமைதியாக அதன் பிறகு அவளிடம் விசாரித்த போதே இந்தருக்கு அனைத்தும் புரிந்தது. ஷியாம் வசதியான வீட்டில் பிறந்து வளர்ந்தவதான் என்றாலும் அவன் யாமினியை காதலித்து திருமணம் செய்து கொண்டது ஷியாமின் வீட்டினருக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அவர்களின் மறுப்பையும் மீறி தான் இருவரும் பதிவு திருமணம் செய்து கொண்டு இருந்தனர். அவர்களுக்கு தங்களுக்கு இணையான வீட்டில் பெண் எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்க அதை தகர்ந்து போக செய்த ஷியாமின் மேல் உண்டான ஆத்திரம் அவனை வீட்டை விட்டே விரட்ட செய்திருந்தது. அதேபோல் யாமினியின் வீட்டிலும் இந்த திருமணத்திற்கு கொஞ்சமும் ஆதரவு இல்லை. அவர்களுக்கு தடையாக இருந்தது இவர்களின் ஜாதி.
இருவரும் இருவேறு பிரிவை சேர்ந்தவர்கள் என்பதால் ஜாதி மறுப்பு திருமணத்திற்கு யாமினி வீட்டில் யாரும் தயாராக இல்லை. அதில் இரு வீட்டின் ஆதரவும் இல்லாமல் வெளியில் வந்தவர்களுக்கு வாழ்க்கை பல பாடங்களை வலிக்க வலிக்க சொல்லிக் கொடுத்து கொண்டே இருந்தது. முதலில் எதையும் சமாளித்து விடலாம் என்றிருந்த நம்பிக்கை நாள் ஆக ஆக இருவருக்குமே தளர்ந்து போக அவர்களுக்கு இடையில் இருந்த காதலை எல்லாம் காணாமல் போக செய்து தினம் ஒரு பிரச்சனையும் சண்டையும் என நாட்கள் கரைய தொடங்கியது. என்னதான் தன்மேல் கோபம் இருந்தாலும் ஒரே மகனான தன்னை அப்படியே விட்டுவிட மாட்டார்கள் தன் வீட்டினர் என ஷியாமுக்கு இருந்த நம்பிக்கையை பொய்த்து போக செய்து அவன் எப்போது அவர்களை தேடி சென்றாலும் முகம் பார்க்க கூட மறுத்து வாயிலிலேயே ஷியாம் வீட்டினர் அவனை திருப்பி அனுப்பியிருந்தனர். இதெல்லாம் சேர்ந்து இதற்கெல்லாம் காரணமானவளின் மேல் தன் கோபத்தை ஷியாம் காண்பிக்க துவங்கி இருந்தான். அதோடு தன் கோபத்தை ஏமாற்றத்தை மறுக்க எப்போதாவது ஆபீஸ் பார்ட்டிகளில் என்று துவங்கியிருந்த மது பழக்கமும் இப்போது தினசரி வாடிக்கையாகி போனது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் ஷியாமுக்கு யாமினி இந்தரை காதலித்ததை பற்றி நிஜமாகவே எதுவும் தெரிந்திருக்கவில்லை. கல்லூரி நாட்களில் உண்மையாகவே இந்தரோடு போட்டி போட்டு அவனை வெல்ல நினைத்து பின்னால் இருந்து செய்யக்கூடாத அத்தனை நம்பிக்கை துரோகத்தையும் இந்தருக்கு செய்தவன் ஷியாம் என்றாலும் இது அவனே அறியாமல் நடந்த ஒன்றுதான். எதிர்பாராமல் ஒரு நாள் யாமினியை பார்க்க நேர்ந்தவனுக்கு அவளை மிகவும் பிடித்து போக அதன் பிறகு அவ்வப்போது அவள் பின்னேயே சுற்றுவது, அவளிடம் தன் காதலை வெவ்வேறு விதமாக சொல்வது என்று ஷியாம் பின்தொடர துவங்கவும் ஆரம்பத்தில் அவனை பெரிதாக கண்டு கொள்ளாமல் கடந்து சென்ற யாமினிக்கு அதன் பிறகே அவனின் வசதிகள் கண்ணில் படத் துவங்கியது. அதில் அவனை தொடர்ந்து கவனித்தவளுக்கு ஷியாமின் வசதி நன்றாக புரியவும் தனக்கு கிடைக்க இருக்கும் வளமான வாழ்க்கையை தட்டி கழிக்க விரும்பாமல் இந்தரோடான தன் காதலை முறித்து கொண்டு ஷியாமை திருமணம் செய்து கொண்டிருந்தாள் யாமினி. இதில் அவள் செய்த மற்றொரு தவறு, ஷியாமின் வீட்டினருக்கு இந்த திருமணத்தில் உடன்பாடு இல்லை என்று தெரிந்து அவர்களை சம்மதிக்க வைக்க எண்ணி ஷியாம் அவகாசம் கேட்டு காத்திருக்க அவர்கள் அந்த அவகாசத்தில் தன்னை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு வேறு ஒரு பெண்ணை பார்த்து ஷியாமுக்கு மிரட்டியோ கெஞ்சியோ திருமணம் செய்து வைத்து விடக்கூடாதே என்று பயந்தவள், நாம காத்திருக்கிறதையெல்லாம் வேஸ்ட்டுன்னு எனக்கு தோணுது ஷியாம். அவங்க ஒருவேளை இந்த காத்திருப்பை அவர்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டா நாம என்ன செய்வோம்? நாம ஏன் ரெஜிஸ்டர் மேரேஜ் செஞ்சுக்க கூடாது? அதுக்கு பிறகு அவங்களால இந்த கல்யாணத்தை மறுக்க முடியாது. நான் தான் அந்த வீட்டு மருமகள். கொஞ்ச நாள் நம்ம மேல கோபமா இருப்பாங்க, அதுக்கு பிறகு நம்ம ஏத்துக்கிட்டு தானே ஆகணும் என்றிருந்தாள் யாமினி.
அப்போது இருந்த காதல் மயக்கத்தில் ஷியாமுக்கும் இதுவே சரி என தோன்றவும் அவனும் உடனே பதிவு திருமணம் செய்ய சம்மதித்து இருந்தான். அதோடு காலம் சென்ற பின் அவர்களாக சமாதானம் ஆவார்கள் என்று காத்திருப்பதை விட சினிமாக்களில் எல்லாம் வருவது போல் பேரப்பிள்ளைகளை கண்டால் உடனே சமாதானமாகி விடுவார்கள் என்றெல்லாம் நினைத்தவன் உடனே குழந்தை வேண்டும் என்று பிடிவாதமாக நின்றான். இதில் யாமினிக்கு துளியும் விருப்பமில்லை என்றாலும் அவன் சொல்வதும் சரி என்று தோன்றியதில் ஒரு கட்டத்தில் அவளும் மறுப்பேதும் சொல்லாமல் சம்மதித்திருந்தாள். இந்நிலையில்தான் அவர்களுக்குள் தினம் ஒரு பிரச்சனை வெடிக்க துவங்கியது. எந்த கவலையும் இல்லாமலே வாழ்ந்து பழகியவனுக்கு இப்படி குடும்ப பொறுப்பு முழுவதும் தானே தூக்கி சுமப்பது பெரும் சிரமமாக இருந்தது. இத்தனை நாள் அவனின் வருமானம் முழுக்க ஷியாமின் தனிப்பட்ட செலவுக்கு மட்டுமே உபயோகப்பட்டு கொண்டிருக்க, இப்போது வீட்டு செலவுக்கு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, யாமினியின் செலவு, இப்போதைய மருத்துவ செலவு என அனைத்தையும் அவனே பார்க்க வேண்டிய நிலை. இதில் யாமினி கருவுற்ற பிறகு உடல் உபாதையின் காரணமாக தொடர்ந்து அவளால் வேலைக்கும் செல்ல முடியாமல் போனது. அதனால் ஒரே வருமானத்தில் வாழ்க்கையை நடத்த சிரமப்பட்டு தடுமாறிக் கொண்டிருந்த நிலையில்தான் ஒன்றரை மாதங்களுக்கு முன்பு ஒரு நாள் இரவு குடித்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது நடந்த சாலை விபத்தில் அங்கேயே உயிரை விட்டிருந்தான் ஷியாம்.